Chennai யில் முதியவரின் வீட்டை திமுக பிரமுகர் அபகரித்து அட்டூழியம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜா அண்ணாமலைபுரம் பசுமை வழிச்சாலையில் உள்ள நாராயணசாமி தோட்டம் முதல் தெருவில் வசித்து வரும் கோபிநாத் என்ற முதியவரின் வீட்டை தென்சென்னை மாவட்ட திமுக பிரதிநிதி அசோகன் தனது மகன் மற்றும் சகோதரிக்கு வாடகைக்கு எடுத்துள்ளார். ஆனால் ஒரு மாதம் மட்டுமே வாடகை கொடுத்துவிட்டு கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை கொடுக்காமல் ஏமாற்றி அராஜகம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் வாடகைக்கு வந்த வீட்டை வேறு நபர்களுக்கு 20 லட்சம் ரூபாய்க்கு லீசுக்கு கொடுத்து அந்த பணத்தையும் அபகரித்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக அபிராமபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், இதில் உடனடியாக அரசு தலையிட்டு வீட்டை மீட்டுக் கொடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட முதியவர் கோபிநாத் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எனக்கு தெரியாமலே இவங்க வாடகை அக்ரிமெண்ட்டை போட்டு 3 வீடையும் லீஸ் கொடுத்துருக்காங்க. லீஸ் போட்டு வீடை கையகப்படுத்திட்டு அடுத்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு வீடை இது பண்ண மாதிரி. இது விஷயமா ஏற்கனவே கமிஷனர் லோக்கல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிட்டேன் 2022. அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி 22 வருஷத்தில் காலி பண்ணுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் காலியும் பண்ணலை. மொத்தமும் இது வரைக்கும் கமிஷனருக்கு, ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் ஜட்ஜ் இதுக்கு எல்லாத்துக்குமே நான் மனு கொடுத்தோம்.